நூறு ஆண்டுகளை கடந்த தமிழ் சினிமாவில் சில படங்களை மட்டும் காலத்தால் அழிக்க முடியாத படங்கள்னு நம்ம வகைப்படுத்தலாம். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் தில்லானா மோகனாம்பாள். இந்த படத்தை இயக்குனது ஏ பி நாகராஜன். இந்த படத்துக்கு மியூசிக் கே வி மகாதேவன். கவியரசர் கண்ணதாசன் முழு பாடல்களையும் எழுதுகிறார். இந்த படத்துக்காக கம்போசிங் உட்கார்றாங்க இந்த டீம். அப்போ இயக்குனர் சூழலை சொல்லிட்டு இதுக்கு பல்லவி எழுதி கொடுங்க கவிஞர்னு சொல்ல கவியரசர் எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு அஞ்சு ஆறு பல்லவி எழுதி கொடுத்தும் இயக்குனருக்கு திருப்தியாகவே இல்லை. வேற ஏதாவது நல்லதா சொல்லுங்க கவிஞரே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்க, இப்ப கவிஞர் உனக்கு என்னதாயா வேணும் சொல்லேயா அப்படின்னு கவியரசன் கேட்கிறார். அப்போ இயக்குனர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயத்த உள்வாங்கின கவிஞர் அதுக்கப்புறம் பல்லவி எழுதுகிறார். அந்த பல்லவி, அந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அழியாத புகழ் பெற்ற ஒரு உலகம் முழுவதும் ரசிக்கப்படுற ஒரு பாடலா இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுக்கு ஈடு இணையான பாடலே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கிறது. சரி, அந்த பாடல் என்ன, இந்த பாடலுக்கான சூழல் என்ன, இந்த சம்பவம் எப்ப நடந்தது, இந்த சம்பவத்துக்குள்ள இயக்குனர் ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார், அது என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சரி, இந்த ஏ பி நாகராஜன் அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, தமிழ் சினிமாவில புராண படங்கள் பண்ணி மிகப்பெரிய சக்சஸ் ஆனவர் இந்த ஏ பி நாகராஜன் அவர்கள். அவர் பண்ணிய படங்கள் தான் திருவருட்செல்வர், திருவிளையாடல், அகத்தியர், திருமலை தெய்வம், காரைக்கால் அம்மையார், ஸ்ரீ கிருஷ்ணலீலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். இவருக்கும் kannadasan அவர்களுக்கும் ரொம்ப நெருங்கிய நண்பு. ரெண்டு பேரும் வாடா போடா நட்பு அப்படின்னு சொல்றாங்க. இவர் உதவி இயக்குனராக இருந்த காலகட்டத்திலேருந்தே ரெண்டு பேருமே நட்பா இருந்திருக்காங்க. இவர் இயக்குனர் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய எல்லா படங்களுக்கும் கவிஞர் தான் பாட்டு எழுதணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்திருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் கருத்து வேற்றுமை வந்த போதும் கூட என்னுடைய படங்களுக்கு ஒரு பாட்டாவது kannadasan எழுதிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்கிறார். சில படங்களுக்கு, ஒன்னு ரெண்டு படங்களுக்கு மட்டும்தான் kannadasan அவர்கள் பாடல் எழுதாம இருந்திருக்கார். வா ராஜாவா அப்படிங்கிற சில படங்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூழல்ல இவர் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். அந்த படத்துக்காக இப்போ அந்த கம்பெனியிலிருந்து, அதாவது ஏபிஎன்னுடைய கம்பெனியிலிருந்து கவிஞருக்கு ஒரு ஃபோன் போயிருக்கிறது. ஆஹ் கவிஞர் இந்த மாதிரி கம்போசிங் இருக்கு, வந்துருங்க. கவியரசர் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஏபி நாகராஜனுடைய கம்பெனிக்கு போகிறார். அப்போ ஏபி நாகராஜன், நான் வந்து ஒரு படம் பண்றேன், இந்த படத்துல சிக்கல் சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர்ல சிவாஜி நடிக்கிறார்.
தில்லானா மோகனாம்பாள்னு.
மோகனாம்பாள் அப்படிங்கிற கேரக்டர்ல பத்மினி நடிக்கிறாங்க. இந்த சிக்கல் சண்முகம் எப்படிப்பட்டவர்னா ஒரு நாதஸ்வர வித்வான். இந்த நாதஸ்வரத்துல உச்சத்தை தொட்டவர், தன்னுடைய கலை மீது ஒரு பெரிய கர்வம் இருக்கிற ஒரு மனிதர் அப்படிங்கிறது அவருடைய கேரக்டரைசேஷன். மோகனாம்பாளும் அப்படிப்பட்டவங்க தான். அவங்க பரதநாட்டியத்துல உச்சத்தை தொட்டவங்க. இந்த ரெண்டு பேருமே ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு ஊருக்கு வர்றாங்க. அந்த ஊர்ல இந்த நாதஸ்வர வித்வானான சிக்கல் சண்முகம் நாதஸ்வரம் வாசிக்கும் பொழுது எல்லா மக்களுமே ரொம்ப ஈர்ப்பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க வெடி போடுறாங்க. அதை பார்த்துட்டு சிவாஜி கோச்சிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. ஆனா இவர் மகா பெரிய வித்துவான் அப்படிங்கிறது பத்மினிக்கு தெரியுது. அடுத்து பத்மினியுடைய நாட்டியம் வேற இடத்துல நடக்குது. இப்போ சிவாஜியோட குழுவில இருந்து சிவாஜி கிட்ட சொல்லாம எல்லாருமே நழுவி பத்மினியோட நாட்டியத்தை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. கடைசியில யாருமே இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சிவாஜியும் நாட்டியத்தை பார்க்கறதுக்காக அங்க போயிட்டு ஒரு தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கிறாரு பத்மினியை. சூழலை சொல்லிட்டு இந்த பாடல் எப்படி இருக்கணும்னு இயக்குனர் எதிர்பார்க்கிறாருன்னா, இது ஒரு பரதநாட்டிய பாடல், ஆனா பரதநாட்டிய பாடலா இது இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாம ரொம்ப மாடர்ன் பாட்டாவும் இருக்கக்கூடாது, இந்த சூழலை சொல்ற மாதிரியான ஒரு பாட்டா இருக்கணும் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட உடனே கவிஞர், இது ஒரு பரதநாட்டிய பாட்டு, அது பரதநாட்டிய பாட்டு மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கிறார். தன்னுடைய உதவியாளர் பஞ்சுக்கிட்ட ஒரு பல்லவிகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். எழுதி முடிச்ச உடனே இயக்குனர்கிட்ட காமிச்சா இயக்குனருக்கு திருப்தி இல்லை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு இப்படி நாலு பல்லவியை கொடுத்தும் க இயக்குனருக்கு திருப்தியே இல்லை. வேற ஏதாவது எழுதி கொடுங்க கவிஞர்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியா அஞ்சாவது பல்லவியையும் எழுதிட்டு அதை இயக்குனர்கிட்ட கொடுக்க, அதை படிச்சு பார்த்துட்டு அவருக்கு மறுபடியும் திருப்தி இல்லாம, இல்லை கவிஞரே எனக்கு வேற வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, என்னதாயா வேணும் அப்படின்னு சொன்னா, நான் சொல்லிடுவேன், நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஏபி நாகராஜன் கேட்டிருக்கிறாரு. சொல்லேயா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்கிறார் கவியரசர். அப்போதான் இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு, இந்த சூழல் எப்படின்னா, இந்த மோகனாம்பாளுடைய நாட்டியத்தை பார்க்கறதுக்காக இவர் தூணுக்கு முன்னாடி மறைஞ்சு நின்று சிக்கல் சண்முகம் பார்க்கிறார் இல்லையா, இதை பார்த்த மோகனாம்பாள், நீ என்னுடைய நாட்டியத்தை தானே பார்க்க வந்திருக்கிற, அதுக்கு ஏன் மறைஞ்சு நின்றுட்டு பார்க்குற, வெளிப்படையா வெளில வந்து பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கேட்கிறா, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவ்வளவுதானேயா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம தன்னுடைய உதவியாளர் பஞ்ச நட்சத்திரத்தை எழுதிக்க பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு, மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை அள்ளி வீசியிருக்கிறார் கவிஞர். இதை கேட்ட உடனே இயக்குனருக்கு பயங்கரமான சந்தோஷம். இதுதான் கவிஞரை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிச்சிருக்கிறாரு. அங்க இருந்த சுத்தி இருந்த எல்லாருமே பயங்கரமா ஹாப்பியா இருக்கிறாங்க. இப்ப அடுத்து சரணத்துல உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரணத்தோட விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இந்த சரணத்துல எனக்கு எப்படி வேணும்னா, இவரோட பேரு சண்முக சுந்தரம் இல்லையா, அதனால சண்முக சுந்தரங்கிற பேர் அதுக்குள்ள வரணும், அந்த மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சிகரெட்டை பத்த வச்ச கவிஞர் சில வினாடிகள் கழித்து தன்னுடைய உதவியாளர் பஞ்சு அருணாச்சலத்திட்ட எழுதிக்க பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சரணத்துக்கான வரிகளை சொல்லியிருக்கிறார். எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார், பாவை என் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாலவா வேலவா மாயவா சண்முகா,
மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும்.
மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, சுவாமி மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா, மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார், பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன், மோகத்திலே என்னை மூழ்க வைத்து ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல் மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட சுவையோடு நானாட என்னை நாடி இது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவாய் தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகா வா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு இந்த பாடல் வரிகள் எழுதி கொடுத்திருக்கிறார் ஆஹ் கவியரசர் கண்ணதாசன். முழு பாடலையும் கேட்ட இயக்குனருக்கு அவ்வளோ ஒரு பரவசமாயிட்டாராம் இயக்குனர். ஏன்னா அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அப்படியே எழுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த பாடல் வரிகளை எழுதி முடிச்ச உடனே கே வி மகாதேவன்ட்ட இந்த பாடலுக்கான ராகத்தையும் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். இந்த கே வி மகாதேவனுக்கும் ஏ பி நாகராஜனுக்கும் எப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாராம் இயக்குனர் கே வி மகாதேவனை. அந்த மாதிரியான ரொம்ப நெருங்கிய நட்பு. மாப்பிள்ளை இந்த பாடல் எப்படிப்பட்ட பாடல்னா அந்த பொண்ணு சண்முக சுந்தரத்தை கிண்டல் பண்ற மாதிரியான ஒரு பாடல். அதனால இது சண்முக பிரியா ராகத்துல போட்டு கொடு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கே வி மகாதேவன் அந்த ராகத்துல இந்த பாடல் வரிகளை பாடி காமிக்க அப்படி அதை கம்போசிங் முடிச்சிருக்காங்க. பி சுசீலா இந்த பாடலை பாட இந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அழியாத காவியத்தன்மை உள்ள பாடலா இருக்குது. ஒரு பாடல் உருவாக்கத்துல ஒரு இயக்குனருக்கு எந்த அளவு பங்கு இருந்திருக்கு ராகம் வரைக்கும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த பாடல் எப்படி வேணுங்கிற தெளிவு ஒரு இயக்குனர் இருந்திருக்கு. ஒரு அஞ்சு முறை பல்லவி எழுதியிருந்தா கூட, தான் மிகப்பெரிய கவிஞரா இருந்தா கூட, ஒரு இயக்குனருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுல ரொம்ப சிறப்பான பல்லவிகளையும் சரண வரிகளையும் கொடுத்த கவியரசர் இந்த ரெண்டு பேருடைய திறனையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி இதுக்கு ஒரு அழகான டியூன் போட்ட கே வி மகாதேவன் இந்த மூன்று ஜாம்பவான்களும் சேர்ந்து உருவாக்கின இந்த பாடலுக்கு சிவாஜி கணேசன் உயிர் கொடுத்து இந்த பாடலையும் படத்தையும் என்றைக்கும் காலத்தால அழியாத வகையில கொண்டு போய் சேர்த்துருச்சு அப்படிங்கிறது உண்மை. கவியரசர் கண்ணதாசன் காலம் நமக்கு தந்த கொடை அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து முடியாது. கவியரசர் உண்டாக்குன எழுதின ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாடியும் ஒரு சுவையான வரலாறு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. தன்னுடைய அனுபவங்களை அப்படியே பாடலா மாத்துறதுல ஈடு இணை அவருக்கு வேற யாருமே கிடையாதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம், ஒரு ஞான சுரங்கம்னு கவியரசரை சொல்லலாம். அவர் சம்பந்தப்பட்ட தகவலை கேட்கும் போதும் படிக்கும் போதும் ஷேர் பண்ணும் போதும் வருகிற சந்தோஷத்துக்கு உண்மையிலேயே ஈடு இணையே இல்லை. சரி நண்பர்களே, தொடர்ச்சியாக நம்ம நல்ல விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம். இந்த விஷயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம இணைப்பில் இருப்போம். நான் உங்கள் அரசஜா. நன்றி, வணக்கம்.